ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கிட்ட திருப்பூர்லேருந்து ஒரு ஃபோன் கால். எங்கள் ஹவுஸ் ஓனரோட மருமக கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு குட்டி பப்பி நம்ம வீட்டு வாசலில் வந்து ரொம்ப பெரிய டாக்கெல்லாம் கடிச்சிருச்சு போல் ஆண்டி, வந்து அது கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்னாங்க. நான் சொன்னேன், நான் வர 1 ஹவர் ஆகும். ஏன்னா நான் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், செக்கப்பில் இருந்தேன். நான் ஒரு 1 ஹவரில் போயிட்டேன். கொஞ்சம் பாலும் தண்ணியும் வைப்பான்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் பால் தண்ணியெல்லாம் உள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே ரொம்ப கத்திகிட்டு இருக்கான்னாங்க. சரி நானும் போனேங்க, எடுத்தேன். ஃபீமேல் பப்பி மேலே ஃபுல்லாக பெரிய டாகு கடிச்சிருக்கு. பாவம் வழி தவறி வந்துருச்சா, இல்லை யாராவது கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா, இல்லை வளர்த்தாங்களான்னு தெரியல. ஆனால் பப்பி வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு 25லேருந்து 30 நாளைக்குள்ளே தான் இருக்கும். இவளை ரெடி பண்ணுவோம், சரி நம்ம பிள்ளைங்களோட பிள்ளைங்களா ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து பால் வச்சேன். நான் இருக்கும் மேடம் குடிக்கலை. இந்த பெண் பிள்ளைங்கன்னா தான் ரொம்ப வெறுக்கிறாங்க, போட்டு அடிக்கிறாங்க. மனசு கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறப்போ. பார்த்துட்டு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு உள்ளே கொண்டு போய் பால் வச்சேன். நான் உள்ளே போகவும் மேடம் குடிக்கலை. அப்புறம் நான் உள்ளே விட்டுட்டு ஒரு ரூமில் தான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு கதவுக்கிட்ட ஓரமாக பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் குடித்தாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விருட்சம் இல்லம் சாயங்காலம் கொண்டு வந்துட்டேங்க. இவளை பற்றி நாளைக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன்.